Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 1.5ல் முதல் கொஸ்டின் பார்க்கலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், 73இன் கணத்தில் உள்ள ஒன்றுகளின் இலக்கம் டேஸ் ஆகும். அதாவது கணம் கண்டுபிடிக்கணும். 73ஐ 3 வாட்டி பெருக்குனா கிடைக்கக்கூடிய ஆன்சர்ல ஒன்றுகள் இலக்கம், ஒன்றுகள் இலக்கம் அப்படின்னா கடைசி எண் எதுன்னு கேட்குறாங்க. அப்ப நீங்க இதோட கடைசி எண் 3, அதுக்கு நீங்க கணம் கண்டுபிடிச்சாலே போதும். சரிங்களா? அப்ப பாருங்க, 3 கியூப் கணம்னாலே அடுக்குல 3ன்னு எழுதிக்கணும். அடுக்குல 3னா இந்த 3ஐ 3 வாட்டி எழுதி பெருக்கணும். சரிங்களா? பெருக்குங்க. 3 3 9, 9 3 27. அப்ப லாஸ்ட் என்ன வருது? 7 வருது. அதுதான் நம்மளோட ஆன்சர். எடுத்து எழுதிருங்க 7. செகண்ட் சப்டிவிஷன், ஓர் ஈரிலக்க எண்ணின் கணத்தில் அதிகபட்சமாக டேஸ் இலக்கங்கள் இருக்கும். அதாவது ஒரு ஈரிலக்க எண் இருக்கு, அதாவது 2 இலக்கம் இருக்கக்கூடிய எண்ணோட கணத்துல எத்தனை இலக்கங்கள் இருக்குன்னு கேக்குறாங்க அதிகபட்சமாக. ஓகே, ஃபர்ஸ்ட் இருக்கிறதுலேயே சிறிய ஈரிலக்க எண் எதுனா 10. இதுல இருந்து 1 கழிச்சா 9ன்னு கிடைக்கும். 9 ஓர் இலக்க எண், ஏன்னா அதுல ஒரே ஒரு எண் மட்டும் இருக்கு. இதுதான் இருக்கிறதுலே சிறிய ஈரிலக்க எண். சரிங்களா? அப்ப கணம்னாலே அடுக்குல 3, அதனால 10ஐ 3 வாட்டி எழுதி பெருக்குங்க. அப்படி பெருக்குனா உங்களுக்கு 1000 அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? இனி இருக்கிறதுலே பெரிய ஈரிலக்க எண் எதுனா 99. இதுக்கு கூட 1 கூட்டினா 100ன்னு கிடைக்கும். 100 வந்து 3 இலக்க எண். சரிங்களா? இனி இதுக்கு கியூப் கண்டுபிடிக்கலாம். அப்போ 99ஐ 3 வாட்டி எழுதி பெருக்கணும். அப்படி பெருக்குனா உங்களுக்கு 970299ன்னு கிடைக்கும். இப்ப ரெண்டனை இங்க கண்டுபிடிச்சிருக்கோம். நம்மளுக்கு கொஸ்டின்ல அதிகபட்சமாகன்னு கேக்குறாங்க. அப்ப பெரிய எண் இதை தான் எடுத்துக்கணும். இதுல எத்தனை இலக்கம் இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 6, 6 இலக்கம் இருக்கு. அப்ப நம்மளோட ஆன்சர் 6. இனி தேர்ட் சப்டிவிஷன், 3333உடன் மிக சிறிய எண்ணான டேஸை கூட்டினால் அது ஒரு முழு கன எண்ணாகும். அதாவது இந்த எண்ணுக்கு கூட எதை கூட்டினா அது முழு கன எண்ணா மாறும்னு கேக்குறாங்க. சரிங்களா? அப்ப கொஸ்டின்ல 3333ன்னு கொடுத்திருந்தாங்க. இதுக்கு கூட எதை கூட்டுனா முழு கன எண்ணா மாறும்? இதுக்கு கூட 42 கூட்டுனா நம்மளுக்கு முழு கன எண் கிடைக்கும். கூட்டலாமா? 3 2 கூட்டுனா 5. அடுத்த 3ஐயும் 4ஐயும் கூட்டுனா 7. இனி முன்னாடி இருக்கக்கூடிய 33 அப்படியே வந்துடும். சரிங்களா? இது முழு கன எண்ணு தான். ஏன்னா 15 கியூபோட மதிப்பு தான் நம்மளுக்கு 3375. 15 3 வாட்டி எழுதி பெருக்குனா உங்களுக்கு இதுதான் கிடைக்கும். சரிங்களா? அப்ப நம்மளோட ஆன்சர் என்னது? 42. எடுத்து எழுதிருங்க, 42. ஃபோர்த் சப்டிவிஷன், 540 இன்டு 50இன் கனமூலம் டேஸ் ஆகும். இதோட கனமூலம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, எழுதிக்கலாம். 540 இன்டு 50. கனமூலம் அப்படின்னாலே ரூட்டு போட்டுக்கிட்டு 3 எழுதிக்கணும். சரிங்களா?
கணம் கண்டுபிடிக்க எப்படி அதோட அடுக்குல 3 எழுதிக்கிட்டோமோ,
இதே இது கனமூலம் கண்டுபிடிக்கும் போது ரூட் போட்டுக்கிட்டு இங்கே 3ன்னு எழுதிக்கணும். இப்போ தனித்தனியாக நான் டா ஃபார்மெட்டில் சால்வ் பண்ண போகிறேன். இங்கே சால்வ் பண்ணலாம். 540.
லாஸ்ட்டு 0 இல்லைன்னா 5 இருந்துன்னா கண்டிப்பாக ஐந்தாம் வாய்ப்பாடு போகும். ஓர் 5 5. இனி 4 5 விட சின்ன நம்பர், அதனால அடுத்த நம்பரையும் சேர்த்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி சேர்த்து எடுக்கும் போது மறக்காம இங்கே 0 போடணும், இதை மறக்கக்கூடாது. இப்போ 40ல் 5 எத்தனை வாட்டி இருக்கும்? 8 வாட்டி. 8 5 40. இனி இங்கே லாஸ்ட்டு ரெட்டை எண், அப்போ ரெண்டாம் வாய்ப்பாடு தான் போகும். ஐ 2 10, 4 2 8. திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு. 5ல் 2 2 வாட்டி இருக்கு, ஈ 2 4. 5ல இருந்து 4 கழிச்சா 1, இது இப்போ 14 மாறும். அப்போ 7 2 14. இனி 27 ஒற்றை எண், சரிங்களா? அது வந்து மூணாம் வாய்ப்பாடுல வரும். எப்போனா 9 3 27. திரும்பவும் மூணாம் வாய்ப்பாடு 3 3 9. திரும்பவும் மூணாம் வாய்ப்பாடு ஓர் 3 3. 1 வாரத்து வரைக்கும் நீங்கள் சால்வ் பண்ணணும். இதே மாதிரி 50ஐயும் டா ஃபார்மெட்டில் சால்வ் பண்ணலாம். லாஸ்ட் 0 இருக்குது, அப்போ ஐந்தாம் வாய்ப்பாடு போகும். ஓர் 5 5. இந்த 0 அப்படியே எடுத்து எழுதிருங்க. திரும்பவும் ஐந்தாம் வாய்ப்பாடு ஈ 5 10. இனி ரெண்டாம் வாய்ப்பாடு தான் போகும். ஓ 2 2. இப்போ நம்ம எழுதிக்கலாமா? பாருங்க, கியூப் ரூட் ஆஃப் 540 இங்கே சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து எழுதிக்கணும். நடுவில் பெருக்கல் போடணும். 5 ஒரு வாட்டி தான் இருக்குது, பெருக்கல். 2 2 வாட்டி இருக்குது, அப்போ 2 இன்டூ 2. அடுத்து 3 3 வாட்டி இருக்குது, 3 இன்டூ 3 இன்டூ 3 பெருக்கல். 50க்கு பதில் இதை எடுத்து எழுதிக்கலாம். 5 2 வாட்டி இருக்குது, அடுத்து ஒரு 2 தான் இருக்குது. இங்கே வெளியே 3 இருக்குது பார்த்தீங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா ரூட்டுக்குள்ள 3 வாட்டி ஒரு நம்பர் இருந்தால் தான் வெளியே எடுக்க முடியும். வர்க்க மூலம்னா 2 நம்பர் இருந்தால் போதும். இதே இது கன மூலம் அப்படின்னா 3 நம்பர் சேமாக இருக்கணும். அப்போ பாருங்க, 5 இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, அப்போ மொத்தமாக 3 வாட்டி இருக்கு. அப்போ ஒரு 5 வெளியே எடுத்துருங்க. 2 இங்கே 3 வாட்டி இருக்கு, ஒரு 2 வெளியே எடுத்துடலாம். 3 3 வாட்டி இருக்கு, ஒரு 3 வெளியே எடுத்துருங்க. இப்போ பெருக்குங்க, ஐ 2 10, 10ஐயும் 3ஐயும் பெருக்குனா 30. இதுதான் நம்மளோட ஆன்சர். அப்போ எழுதிருங்க 30. ஃபிஃப்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். 0.000004913 கனமூலம் டேஸ் ஆகும். இப்போ இதோட கனமூலம் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அதை எடுத்து எழுதிக்கிட்டேன். கனமூலம் அப்படின்னாலே ரூட் எழுதிக்கிட்டு இங்கே 3ன்னு எழுதிக்கணும். ஓகே, இப்போ முதல் இந்த புள்ளியை நீக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் அதை எடுத்து எழுதிக்கலாம். 0.000004913 எழுதிட்டேன். இந்த புள்ளியை நீக்கணும்னா பெருக்கணும், சரிங்களா? இப்போ புள்ளிக்கு அடுத்து எத்தனை நம்பர் இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9, 9 நம்பர் இருக்கு. அப்போ 9 0 எழுதிக்கணும், சரிங்களா? ஓகே, இன்னும் ஒரு 3 எழுதிட்டோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, புள்ளிக்கு அடுத்து எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை 0 போட்டுக்கிட்டு முன்னாடி 1ன்னு எழுதிக்கணும். இப்போ மேலே எதால பெருக்குனீங்களோ கீழே அதால பெருக்கணும். இதை எடுத்து அப்படியே எழுதிருங்க. 3 4 5 6 7 8 9, மொத்தமாக 9 0 வரும். இனி என்ன பண்ண போறோம்னா பெருக்கலாம். கியூப் ரூட் ஆஃப், ஞாபகம் வச்சுக்கோங்க, பெருக்கும் போது புள்ளி வலது பக்கமாக நகரும், ஓகேங்களா? இப்போ இதில் மொத்தமாக 9 0 இருக்கு. அப்போ இந்த புள்ளி 9 நம்பர் தள்ளி வெளியே வந்துடும், இங்கே வந்துடும். வெளியே புள்ளி வந்துடுச்சுன்னா அந்த புள்ளி எழுதாண்டாம், பாக்கி 4 9 1 3 மட்டும் எழுதுனா போதும். முன்னாடி உள்ள 0வும் எழுதாண்டாம். எழுதிருங்க 4 9 1 3 டிவைடட் பை கீழே உள்ளது அப்படியே வரும் 1 0 0 0 0 0 0 0 0 0. ஓகே, இதுக்கு அடுத்த கியூப் ரூட் ஆஃப் 4913. இதை எப்படி எழுதலாம்னா 17 இன்டு 17 இன்டு 17. 17 3 வாட்டி பெருக்குனா இது கிடைக்கும். இனி இதை எப்படி எழுதலாம்னா 1000 இன்டு 1000 இன்டு 1000. 1000-த்தை 3 வாட்டி எழுதி பெருக்கினீங்கன்னா இது கிடைக்கும். ஓகேங்களா? இதுக்கு பிறகு கியூப் ரூட் ஆஃப் 17 3 வாட்டி இருக்கா? அப்போ 17 எழுதிக்கிட்டு அதோட அடுக்கில் 3ன்னு எழுதிருங்க. அதே மாதிரி 1000-மும் 3 வாட்டி இருக்கு. 1000 எழுதிக்கிட்டு அதோட அடுக்குலையும் 3ன்னு எழுதிருங்க. இதுக்கு அடுத்த கியூப் ரூட் ஆஃப் 17 பை 1000. ரெண்டுலையும் அதோட அடுக்கில் 3 இருக்கு. அப்போ ஹோல் கியூப் மொத்தமாக சேர்த்து மேலே எழுதிக்கலாம். இனிமே இந்த கியூப் ரூட்டும் இந்த கியூபும் கேன்சல் ஆகிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க, கியூப் ரூட்டும் இந்த கியூபும் கேன்சல் ஆகிடும். அப்போ உள்ள என்னது இருக்கும்? 17 பை 1000 இருக்கும். நம்மளுக்கு கொஸ்டின்ல புள்ளி வச்சு கொடுத்தனால இதே நம்ம புள்ளி வச்சு தான் எழுதிக்கணும். இப்போ இங்க புள்ளியே இல்லாட்டா புள்ளி லாஸ்ட் இருக்குன்னு அர்த்தம். நம்ம பெருக்கும் போது புள்ளியை வலது பக்கமா நகர்த்தணும். இதை இது வகுக்கும் போது புள்ளியை இடது பக்கமா நகர்த்தணும். இங்க மொத்தமா 3 ஜீரோ இருக்கு. அப்போ 3 நம்பர் தள்ளி நகர்த்தணும். இங்க மொத்தமா 2 நம்பர் தான் இருக்கு, இன்னொரு நம்பர் இல்ல. அப்ப என்ன பண்ணணும்? 2 நம்பர் எழுதிட்டோம், இன்னொரு நம்பர் இல்ல, அதுக்காக 0ன்னு எழுதிடணும். எந்த நம்பர் இல்லையோ அதுக்கு பதில் 0. அடுத்து இந்த புள்ளி இங்க வந்துருமா? 3 நம்பர் தள்ளி புள்ளி இங்க வந்துடுச்சு. புள்ளிக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா 0. அப்ப இதுதான் நம்மளோட ஆன்சர். எழுதிக்கலாம் 0.017.